thug life இந்த படத்தோட ஆடியோ லான்ச் மே 16ஆம் தேதி சென்னை நேரு ஸ்டேடியத்தில் மிக பிரம்மாண்டமாக பிளான் பண்ணியிருந்தார் நம்ம உலகநாயகன் kamalhaasan. ஆனால் இந்தியா பாகிஸ்தான் போர்னால அது அப்படியே கேன்சல் ஆயிடுச்சு. இப்போது மே 17ஆம் தேதி இந்த படத்தோட ட்ரைலர் ரிலீஸை வந்து அறிவிச்சிட்டாங்க. அதே சமயம் ஆடியோ லான்ச் அன்னைக்கு கிடையாது, வேற என்னைக்கு அப்படின்னா ஒரு வாரம் கழித்து மே 24ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான ஆடியோ லான்ச்சை நடத்த பிளான் பண்ணிட்டாங்க. ஆனால் அவங்க ஏற்கனவே பிளான் பண்ண சென்னை நேரு ஸ்டேடியம் கிடையாது. வழக்கமாக சினிமாக்காரங்க தங்களுடைய மாஸ் காட்டுறதுக்காகவே ஒரு காலேஜை தேர்ந்தெடுத்திருப்பாங்க இல்லையா, அந்த காலேஜில் தான் thug life படத்தோட ஆடியோ லான்ச் நடக்க போகுது. அதாவது சாய்ராம் காலேஜ். இந்த காலேஜ் போய் சொல்லவே தேவையில்லை, ஏகப்பட்ட படங்கள் பண்ணிட்டாங்க, பெரிய ஹீரோக்கள் படங்கள்லாம். ஸோ இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா thug life படத்தோட ஆடியோ லான்ச்சை வந்து பிரம்மாண்டமாக வந்து பண்ண போகிறாங்க 24ஆம் தேதி. ஸோ இவ்வளோ பெரிய வார் நடந்தும் கூட அந்த பிளான்லாம் கொலாப்ஸ் ஆயிருமோ நம்ம பயப்பட்டா RKFI கமலும் மெட்ராஸ் டாக்கீஸ் மணிரத்னமும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட பதட்டமே படாமல் டென்ஷனே ஆகாமல் உடனே ஸ்மார்ட்டாக வந்து அந்த பிளானெல்லாம் பக்காவாக வந்து அறிவிச்சிட்டாங்க. ஏற்கனவே போன வீடியோவில் ட்ரைலரு, அப்புறம் அந்த ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டு, மற்ற லாங்குவேஜில் ரிலீஸ் ஆகிற thug life படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் தேதி, இது எல்லாத்தையும் நாம் வந்து சொல்லியிருந்தோம். இப்போது ஆடியோ லான்ச் மே 24 சாய்ராம் காலேஜில் நடத்துகிறாங்க. ஸோ இந்த படத்தோட ஆடியோ லான்ச்சுக்காக நீங்கள் எந்த அளவுக்கு காத்திருக்கீங்க? குறிப்பாக இசை புயல் AR Rahman Mani Ratnam சேர்ந்தாவே வேற லெவல். குறிப்பாக kamal கூட அவர் அதிகமாக சேர்ந்ததே இல்லை. இந்தியன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தெனாலி, இந்த மாதிரியான படங்கள் மட்டும்தான். இப்போது ஏற்கனவே ரிலீஸ் ஆன jingucha சாங் பட்டை கிளம்பிருச்சு. இன்னொரு பக்கம் இதற்கு முன்னாடி இந்த படத்தோட glimpse, teaser video, release video எல்லாத்துலேயும் ரகுமான் பிஜிஎம்ல பின்னி எடுத்தார், தெறிக்க விட்டார் மனுஷன். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஆடியோ லான்ச்சில் மற்ற சாங்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு வைபாக இருக்க போகுது அப்படிங்கிறத நம்மளால் இப்போவே வந்து புரிஞ்சிக்க முடியும். ஸோ யாரெல்லாம் இந்த படத்தோட ஆடியோவுக்காகவும் பாடல்களுக்காகவும் பிரம்மாண்டமான ஆடியோ லான்ச்சுக்காகவும் காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.